ஒரு காலத்தில் ஒரு காட்டில் சாணக்கியர் சந்திரகுப்தரிடம் சொல்கிறார், தன்னம்பிக்கையுடன் வாழக் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் யாரும் உங்களுக்கு துணை நிற்க மாட்டார்கள். தன்னம்பிக்கையுடன் வாழாதவர்கள், மற்றவர்களை நம்பி வாழ்பவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள். யாரோ உங்களுக்கு உதவுவார்கள், யாரோ உங்களை தூக்கி முன்னேற்றுவார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அதுதான் உங்கள் மிகப்பெரிய தவறு. இந்த உலகில் உங்களின் ஒரே உண்மையான துணை நீங்களே. உங்கள் சொந்த காலில் நிற்கும் வரை உலகம் உங்களை மிதித்துக் கொண்டே இருக்கும். இதை நான் மட்டும் சொல்லவில்லை. பல நூறாண்டுகளுக்கு முன்பே ஆசாரிய சாணக்கியர் இந்த உண்மையை சொல்லியிருக்கிறார். பலவீனமானவர்களுக்கு யாரும் துணை நிற்க மாட்டார்கள். பலவீனமான நபரை யாரும் மதிக்க மாட்டார்கள். இனி யாரோ வந்து உங்கள் கனவுகளை நனவாக்குவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். நண்பர்கள், உறவினர்கள் அல்லது சமூகம் உங்கள் வெற்றிக்காக ஏதாவது செய்யும் என்று நினைக்காதீர்கள். நீங்களே உங்களுக்காக நிற்காவிட்டால் உங்களுக்காக வேறாரும் நிற்க மாட்டார்கள். இதுதான் சாணக்கிய நீதி. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். இன்று நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லப் போகிறேன். அவை உங்கள் ஆன்மாவை குலுங்க அடிக்கும். இவற்றை நீங்கள் புரிந்து கொண்டால் இனி எந்த ஆதரவும் தேவையில்லை. முதல் பாடம், உன்னை வலுப்படுத்திக் கொள். ஏனெனில் உலகம் பலவீனமானவர்களை நசுக்குகிறது. இந்த உலகில் யாருக்கு மரியாதை கிடைக்கிறது என்று எப்போதாவது நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? சக்தி வாய்ந்தவர்களுக்குத்தான். வலிமை வாய்ந்தவனே ராஜாவானான், பலவீனமானவனே அடிமையானான் என்று வரலாறு சாட்சி. மக்கள் உங்களை மரியாதை செய்ய வேண்டும், உங்கள் வார்த்தைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் வலிமையாக ஆக வேண்டும். ஆசாரிய சாணக்கியர் கூறுகிறார், வலிமை வாய்ந்த நபரே மரியாதைக்கு தகுதியானவர். பலவீனமான நபரை யாரும் மரியாதை செய்ய மாட்டார்கள். உங்கள் பலவீனத்தை நீங்களே அகற்ற வேண்டும். அது மன பலவீனமாக இருந்தாலும், உடல் பலவீனமாக இருந்தாலும், அல்லது பொருளாதார பலவீனமாக இருந்தாலும், நீங்கள் உங்களை வலுப்படுத்திக் கொள்ளும் வரை உங்கள் மதிப்பு பூஜ்ஜியமாகவே இருக்கும். வலிமையாக எப்படி ஆகுவது? முதல், மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்ப்பதை நிறுத்துங்கள். யாரோ வந்து உங்களுக்கு உதவுவார்கள், ஏதாவது ஒரு நண்பர், உறவினர் அல்லது குரு உங்களை உயர்த்துவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நீங்கள் இப்படி நினைத்தால் நீங்கள் ஒரு பெரிய தவறு செய்கிறீர்கள்.
ஆசாரிய சாணக்கியர் தெளிவாக கூறியிருக்கிறார், மற்றவர்களை சார்ந்து இருப்பவனின் நிலை வறண்டு விழுவதற்காக காத்திருக்கும் மரம் போன்றது. அதாவது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை வேறாரிடம் கொடுத்தால் நீங்கள் விழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். யாரோ வந்து தன்னை கோடீசுவரனாக்கி விடுவார்கள் என்று ஒரு ஏழை பையன் நினைத்துக் கொண்டிருந்தால் அவன் எப்போதாவது பணக்காரனாக முடியுமா? இல்லை. அவன் தானாகவே கடினமாக உழைக்க வேண்டும். தானாகவே வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு கிராமத்தில் அர்ஜுன் மற்றும் விகாஸ் என்ற இரண்டு நண்பர்கள் வாழ்ந்தனர். அர்ஜுன் கடினமாக உழைப்பவன், எப்போதும் தன்னம்பிக்கையுடன் முன்னேற நினைப்பவன். ஆனால் விகாஸ் உலகில் அதிர்ஷ்டத்தினாலேயே மக்கள் முன்னேறுகிறார்கள் என்று நினைத்தான். அர்ஜுன் படித்தான், கடினமாக உழைத்தான், ஒரு பெரிய தொழிலதிபரானான். விகாஸ் அர்ஜுன் வெற்றி பெற்றதைக் கண்டபோது முதலில் அவனை பாராட்டினான். ஆனால் படிப்படியாக அவன் அர்ஜுனனை பொறாமைப்பட ஆரம்பித்தான். அவன் பின்னால் சென்று அர்ஜுனனை குறை சொல்ல ஆரம்பித்தான். மக்களிடம் சொல்ல ஆரம்பித்தான், ஏய், இதில் என்ன பெரிய விஷயம்? அவன் அதிர்ஷ்டம் மட்டுமே நல்லது. ஒரு நாள் அர்ஜுனன் விகாஸை தனது அலுவலகத்திற்கு அழைத்து, என் அதிர்ஷ்டம்தான் எல்லாம் செய்ததென்று நீ நினைத்தால் உனக்கும் அதே அதிர்ஷ்டம் கிடைக்க உரிமை உண்டு. வா, நான் உனக்கும் கடினமாக உழைக்கும் வாய்ப்பு தருகிறேன் என்றான். ஆனால் விகாஸ் எந்த கடின உழைப்பும் செய்யவில்லை. சில மாதங்களுக்குப் பிறகு அர்ஜுனன் இன்னும் முன்னேறியபோது விகாஸ் அவனுடனான உறவை முற்றிலுமாக துண்டித்துக் கொண்டான். வெற்றியாளர்களுக்கும் பொறாமைப்படுபவர்களுக்கும் இதுதான் வித்தியாசம். இரண்டாவது, தனிமையின் சக்தியை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகிலுள்ள அனைத்து வெற்றியாளர்களும் தனியாகவே இருந்திருக்கிறார்கள். தனிமையில் மிகுந்த சக்தி உள்ளது. ஒரு தனி மனிதன் தன்னை தானே அறிந்தால் முழு உலகத்துடனும் போராட முடியும். தனிமையின் நன்மைகள். வேலையில் கவனம் அதிகரிக்கிறது. நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்கள் மனம் திசை திருப்பப்படுவது இல்லை. சார்பு நீங்கிற்று. நீங்கள் யாரையும் சார்ந்திருக்க வேண்டியதில்லை என்றால் நீங்கள் உங்கள் சொந்த எஜமானனாக மாறுகிறீர்கள். பெரியது சிந்திக்கும் சக்தி கிடைக்கிறது. உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் தனியாக அமர்ந்திருந்த மக்களால் செய்யப்பட்டவை. மூன்றாவது, மற்றவர்களிடமிருந்து வரும் எதிர்பார்ப்புகள் துன்பம் தரும். யாரோ உங்களுக்கு உதவுவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் நினைவில் கொள்ளுங்கள், அதே இடத்தில் இருந்துதான் மிகப்பெரிய துன்பம் கிடைக்கும். நீங்கள் யாரிடமிருந்து அதிக எதிர்பார்ப்பு வைக்கிறீர்களோ அவர்தான் மிகப்பெரிய ஏமாற்று விளையாட்டு விளையாடுவார். எனவே உங்களை நம்புங்கள். நீங்களே கடினமாக உழைத்து உங்கள் சொந்த முயற்சியில் முன்னேறுங்கள். நண்பர்களே, சாணக்கியர் கூறுகிறார், இந்த உலகில் பணக்காரர்களும் சக்தி வாய்ந்தவர்களும் எப்போதும் அறிவுள்ளவர்களாக இருப்பார்கள். ஏனெனில் அறிவு இல்லாமல் யாரும் உயரத்தை அடைய முடியாது. மக்கள் உங்களை மரியாதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், நீங்கள் உங்களை அறிவுள்ளவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அறிவின் முக்கியத்துவம். ஒவ்வொரு நாளும் படிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். புத்தகங்களை படியுங்கள். கட்டுரைகள் மற்றும் சுயசரிதைகளை ஆய்வு செய்யுங்கள். மேலும் பெரிய மற்றும் வெற்றிகரமானவர்களின் சிந்தனையை புரிந்து கொள்ளுங்கள். சந்திரகுப்தருக்கு விளக்குகையில், உங்கள் சிந்தனைகளை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் உங்கள் தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்துவதன் மூலமுமே உங்கள் வார்த்தைகளை தாக்கமுள்ளதாக ஆக்க முடியும். நல்ல மொழியை பேசக் கற்றுக்கொள்ளுங்கள். மெதுவாகப் பேசுங்கள் மற்றும் நம்பிக்கையுடன் உங்கள் சொற்களை தேர்ந்தெடுக்கவும். ஏனெனில் கற்றலை நிறுத்துவது என்பது வீழ்ச்சியின் தொடக்கம். நீங்கள் அறிவின் இந்த சக்தியை பிடித்துவிட்டால், மக்கள் உங்கள் முன்னால் நின்று கூட உங்கள் வார்த்தைகளை மரியாதை செய்வார்கள். நண்பர்களே, சாணக்கியர் கூறுகிறார், அறிவு இல்லாமல் ஒரு மனிதன் முழுமையற்றவன். அறிவுதான் மனிதனை உயரத்திற்கு கொண்டு செல்லும் சக்தி. நீங்கள் அறிவுள்ளவராக மாறுவதன் மூலம் மட்டுமே மக்கள் உங்களை மரியாதை செய்வார்கள். சந்திரகுப்தருக்கு விளக்குகையில், ஒவ்வொரு நாளும் ஏதாவது புதிதாக கற்றுக்கொள்வது, புத்தகங்களில் மூழ்குவது மற்றும் வெற்றிகரமான மக்களின் சிந்தனையை புரிந்து கொள்வது அவசியம். அறிவை எப்படி பெறுவது? ஒவ்வொரு நாளும் படிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். புத்தகங்கள் உங்கள் மனதை திறக்கிறது, மேலும் புதிய உலகத்தை அறிமுகப்படுத்துகிறது. கட்டுரைகள், சுயசரிதைகள் மற்றும் வரலாற்றை ஆய்வு செய்யுங்கள். இது பெரிய மனிதர்கள் தங்கள் போராட்டங்கள் மற்றும் சவால்களை எவ்வாறு எதிர்கொண்டார்கள் என்பதை நீங்கள் அறிய வைக்கும். உங்கள் சுற்றுப்புற சூழலில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றிகரமான மக்களுடன் இருந்தால் உங்கள் சிந்தனையும் மாறும். நண்பர்களே, சாணக்கியர் கூறுகிறார், அறிவு புத்தகங்களில் மட்டும் இல்லை, ஆனால் வாழ்க்கை அனுபவங்களிலும் கிடைக்கிறது. நீங்கள் சுயமாக அனுபவிக்கும்போது அறிவு ஆழமாகிறது. எனவே உங்கள் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் அவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சந்திரகுப்தருக்கு விளக்குகையில், அறிவு இல்லாமல் ஒரு மனிதன் தனது முழு திறனையும் அடைய முடியாது என்பதை நீங்கள் பார்க்கும்போதுதான் அறிவின் முக்கியத்துவம் புரியும். அறிவுதான் உங்களை உலகின் எந்த போட்டியிலும் வெற்றி பெறச் செய்யும் ஆயுதம். தன்னம்பிக்கை மற்றும் சுய கட்டுப்பாடு. நண்பர்களே, சாணக்கியர் கூறுகிறார், தன்னம்பிக்கையுடன் வாழாதவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. இந்த உலகில் உங்கள் உண்மையான சக்தி நீங்களே.
யாரோ உங்களுக்கு உதவுவார்கள், யாரோ உங்களை தூக்கி முன்னேற்றுவார்கள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் மிகப்பெரிய தவறு செய்கிறீர்கள். சந்திரகுப்தருக்கு விளக்குகையில், உண்மையான துணை நீங்களே. உங்கள் சொந்த காலில் நிற்கும் வரை உலகம் உங்களை கண்டிக்கும். பல நூறாண்டுகளுக்கு முன்பே சாணக்கியர் இதை சொல்லியிருக்கிறார். பலவீனமானவர்களுக்கு யாரும் துணை நிற்க மாட்டார்கள் மற்றும் பலவீனமான நபரை யாரும் மதிக்க மாட்டார்கள். எனவே உங்களை நம்புங்கள் மற்றும் உங்களுக்காக நீங்களே முடிவுகளை எடுக்கவும். நண்பர்களே, சாணக்கியர் கூறுகிறார், உங்களுக்காக நில்லுங்கள். நீங்கள் உங்களுக்காக நிற்காவிட்டால் உங்களுக்காக வேறாரும் நிற்க மாட்டார்கள். உங்கள் கனவுகளை நனவாக்கும் பொறுப்பை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். உறவினர்கள், நண்பர்கள் அல்லது சமூகம் உங்கள் வெற்றிக்கு எதுவும் செய்ய மாட்டார்கள். நீங்களே அந்த திசையில் முயற்சி செய்யும் வரை. சந்திரகுப்தருக்கு விளக்குகையில், நீங்கள் உங்களை வலுப்படுத்திக் கொண்டால் உலகின் எந்த சக்தியும் உங்களை தாழ்வாக காட்ட முடியாது. உண்மையான வெற்றி தங்கள் தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பில் நம்பிக்கை.